அலைவ முடைய பெரியப்பாவுக்கே அல்லாஹ் இந்த இஸ்லாத்தை கொடுக்கல அபு தாலிப் அபு தாலிப் யார் அபு தாலிபுடைய மகன் அகில் அபு தாலிபுடைய மகன் அலிரதி அல்லாஹான் அபு தாலிபுடைய மகன் ஜாஃபர் ரதி அல்லாஹான் இவங்க எல்லாரும் விடவும் அபு தாலிப் உயிராக நேசித்தது முகமது சல்லாஹு அலைவசல்ல இவங்க எல்லாரும் அபு தாலி பாதுகாத்தது முகமது கண்ணை இமை பாதுகாப்பதை போல் கண்ணுக்கு ஒரு தூசி வருது கண்ணுக்கு ஒரு தூசி வருது இமைக்கு சொல்லணுமா யாராவது கண்ணை பாதுகாறு ஓட்டோமேட்டிக்காவே கண் மூடிப்படுமா இல்லையா அதே போல சல்லமை பாதுகாத்தவர் தான் அபூ தாலி ஆனால் அல்லாஹ் சல்லமை அவரை வைத்து சோதித்தான் அவருக்கு அல்லாஹ் இஸ்லாத்த இஸ்லாத்தை கடைசி நேரம் சக்கராத்தில் இருக்கிறார் சக்கராத்தில் இருக்கிறார் ஓடி வந்து சொல்றார்கள் சாச்சா பெரியப்பா என்னுடைய காதுக்கு கேட்கிற மாதிரி மட்டும் களிமா சொல்லுங்க சத்தமா சொல்லவானாம் என்னுடைய காதுக்குள் மாத்திரம் நீங்கள் களிமா சொல்லி இஸ்லாத்துக்குள் வாங்க மற்ற எல்லாத்தையும் நான் கொள்றேன் இஸ்லாத்தை கபூல் செய்யறது மட்டும்தான் உங்களோட வேலை முஸ்லீமாக மாறுவது மட்டும்தான் உங்களோட வேலை கலிமா சொல்வது மட்டுந்தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு ஒரு சான்ஸ் கிடைக்குமா யாருக்காவது இப்படி ஒரு சான்ஸ் யாருக்காவது கிடைக்குமா சகோதரர்களே அவர் என்ன தெரியுமா சொன்னார் கலிமா சொல்ல சொன்னா சக்கராத்தில் கவிதை படிச்சார் ولقد علمت بان دين محمد خير من اديان البريه دينا لولا الملامه وحذار مسبه لوجدتني سمحا بذاك مبينا ارسل النار ولقد علمت مهني محمد صلى الله عليه وسلم نين نكريا உண்ட பெரியப்பாவுக்கு இஸ்லாம் உண்மையான மார்க்கம் என்று தெரியாண்டு நீங்க நினைக்கிறியா மகனே எனக்கு உறுதியா தெரியும் எந்த சந்தேகமும் இல்ல கன்விக்ஷனோட நான் சொல்றேன் எனக்கு உறுதியாக தெரியும் உன்னுடைய மார்க்கம் இஸ்லாம் இருக்கிறதே சிறந்த மார்க்கம் மின் அதை விட உண்மையான மார்க்கம் சிறந்த மார்க்கம் இந்த உலகத்தில் இல்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும் ஆனா நான் இப்ப சக்கராத்தில் இருக்கேன் கடைசி நேரத்தில் இருக்கிறேன் மௌத்தாக போறேன் இந்த நேரத்தில் நான் களிமா சொன்ன நின்று வை களிமா சொன்ன வை சுத்தி இருக்கிற குறைஷி காஃபீர்கள் அபூ தாலிபை சுத்தி இருக்கக்கூடிய குறைஷிகாபிர்கள் எல்லாரும் சொல்லுவாங்க மௌத்துக்கு பயந்து லவ் லல்மலா மது வஹைதாருமசப்பதியின் லவ ஜத்தனி சம்ஹன்பிதா கமுடி நாம் மகனே மௌத்துக்கு பயந்து இந்த அபூ தாலிப் செஞ்ச வேலையை பாத்தீங்களா எல்லாரும் சொல்லுவான் மௌத்த பயந்து இந்த அபு தாலிப் செஞ்ச வேலையை பார்த்தீங்களா இவ்வளோ காலமா பின்பற்றி வந்த மார்க்கத்தை விட்டுட்டு புதிய மதத்துக்கு போய்த்தார் இப்படி பழிப்பாங்க எனக்கு ஏசுவாங்க இந்த பிரஸ்டீஜ் ப்ராப்ளம் தான் ப்ராப்ளம் இது மட்டும் இல்லண்டா லவஜத்தனி உண்ட காதுக்குள்ளே எல்லாம் களிமா சொல்ல தேவல்ல சத்தமாவே கலிமாவை சொல்லி உன்னுடைய கண்களை குளிரச் செய்திருப்பேன் வளர்த்தவர் செத்துட்டார் ஆளாக்கியவர் காஃபிராக செத்துட்டார் எல்லா காஃபிர்களும் வந்து ஏ அபு தாலிப் உங்களோட மகனை எச்சரிங்க என்று சொன்ன நேரம் என்னுடைய மகனுக்கு நான் பாதுகாப்பு பாதுகாப்பு தந்த அந்த தலைவர் இஸ்லாம் இல்லாம செத்துட்டாரே மௌத்தாகிட்டாரு ஹதரத் சல்லாஹ் வலைவ செல்லம் அழுகுறாங்க அழுகுறாங்க என்ன செய்யலாம் நபியால நபியால என்ன செய்யலாம் சகோதரர்களே எச்சு எடுத்தாங்க செல்லல்லாஹ் வலைவ செல்லமுடைய எச்சி உமிழ் நீர் இந்த எச்சி பட்டா நரகம் தீண்டுவது ஹராம் செல்லல்லாஹ் வலைவ செல்லமுடைய எச்சி எந்த உடம்பில் படுமோ பகுதியில் படுமோ அந்த பகுதியை நரகம் தீண்டுவது ஹராம் எச்ச எடுத்து துப்பி அபு தாலிபுடைய முழு உடம்புலையும் தேய்ச்சு தேய்ச்சான் தேய்ச்சி கொண்டு வரும் போது சரியா குதிகால் குதிகால் பகுதி வரக்கூடிய நேரம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கினார் இறங்கி வஸல்லம் தடுத்துட்டார் சொன்னாங்க செல்லல்லாஹ் ஒலை இவ செல்லம் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ் கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் நரகத்துடைய ஆக குறைந்த தண்டனையை ஒரு மனிதருக்கு கொடுப்பான் யாரவர் அவர் தான் நபீட பெரியப்பா அபூ தாலிப் நரகத்துடைய ஆக குறைந்த தண்டனை ஒரு மனிதருக்கு கிடைக்கும் அவர்தான் என்னுடைய பெரியப்பா என்ன தண்டனை தெரியுமா அவரோட உடம்புல சல்லல்லாஹ் வலைவ செல்ல முடிய எச்சில் படாத இடம் எது கொதிகாலிலதானே எச்சி படல்ல அந்த ரெண்டு குதிகாலுக்கும் அல்லாஹ் நெருப்பால ரெண்டு செருப்பு போடுவான் நெருப்பால ரெண்டு செருப்பு போடுவான் அந்த செருப்பை அணிந்தால் மூளை கொதிக்க ஆரம்பிக்கும் அல்லாஹுக்கு நாங்க எவ்வளவு நன்றி செலுத்துவோம் உம் அபூ தாலிபை விட அல்லாஹ் நபியை விட அல்லா என்னையும் உங்களையும் நேசிக்கிறான் நபிய வளர்த்தின் அபு தாலிப் அவரோட அல்லா இறக்கப்படல நாங்க இஸ்லாத்துக்காக ஒன்றுமே செய்ய இஸ்லாத்துக்காக என்ன செஞ்சோம் நாங்க பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்றோம் நம்முட மார்க்கம் நம்முடைய தொழுக நம்முட குடும்பம் நம்முடைய தொழில் இப்படியே நம்ம வாழ்க்கை கழிது நம்மளோட அல்லா இறக்கப்பட்டிருக்கானே சகோதரர்களே இதை விட பெரிய பாக்கியம் உலகத்தில் என்ன வேணும் இஸ்லாத்தை விட பெரிய பாக்கியம் என்ன வேணும் இந்த கலிமாவோட பெரிய பாக்கியம் என்ன வேணும் ஒன்றும் தேவையில்லை இந்த உலகத்துல அதான் செல்லல்லாலே சில சொன்னாங்க ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிம் அல்லாஹ் அவனுக்கு கலிமாவுடைய பாக்கியத்தை மாத்திரம் இஸ்லாத்துல புறக்க வச்சதுக்கு மாத்திரம் அவன் மௌத்து வரைக்கும் சுஜூது செய்தாலும் அல்லாவுக்கு நன்றி செலுத்த முடியாது அவ்வளவு பெரிய பாக்கியம் அவ்வளவு பெரிய பாக்கியம் இத விலங்கள் முஸ்லிம்கள் பாரு பாரு என்னோட படிச்சான் என்னோட படிச்சான் நான் இன்னும் புஷ் பைக்கல் தான் போறேன் அவன் பாரு பென்சு கார்ல போடுறான் பாரு பாரு என்னோட தான் சவுதியில இருந்தான் டொய்லெட் கழுவினா அக்கறை பத்துல நாலு கடை வாங்கிட்டான் டவுன்ல அவனை பார்த்து எரியுது அவனை பார்த்து பொறாம அல்லா சொல்றான் துன்யா உலக வாழ்க்கையை பங்கு வைக்கிறது நான் இவர் மௌலவி ஆகணும் இவர் முஃப்தி ஆகணும் அவர் ஆலிம் ஆகணும் இவர் டாக்டர் ஆகணும் இவர் இன்ஜினியர் ஆகணும் இவர் எம்ப்ளாயர் ஆயிக்கணும் இவர் எம்ப்ளோயி ஆயிரிக்கணும் இவர் நர்ஸ் ஆயிக்கணும் அவர் யூரோலஜிஸ்ட் ஆயிக்கணும் இவர் வைரோலஜிஸ்ட் ஆயிக்கணும் அவர் டெர்மடாலஜிஸ்ட் ஆயிருக்கணும் இது நாம் பங்கு வச்சது பிறக்க போக்கலை யாரும் பட்டத்தோட வரல புறக்க போக்கலை யாரும் பதவியோட வரல புறக்க போக்கலை யாரும் முஃப்தியா வரல அல்லாஹ் சொல்றேன் நாம் பங்கு வச்சதுடா இதெல்லாம் நாம் போட்ட பிச்சை இதெல்லாம் இத பார்த்து நீ ஏன் போடாம படுறாய் அல்லாஹ் கேக்குறான் அஹூ மயக்ஸீமூனா ரஹமத்த ரபبك இத பார்த்து ஏன் போராம பண்றே உன்ன முஸ்லிமா படுத்திருக்கேன் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்து நீ முஸ்லிம்கள் இஸ்லாத்தை விலங்காலல்லான் ஆகப் பெரிய நஷ்டம் முஸ்லிம்கள் கலீமாவை விலங்காலல்லான் ஆகப் பெரிய நஷ்டம் മുസ്ലീമ കളിമാണ പെരുമറി വളങ്ങാതാണ് ആകപ്പെടിയ കൈസേതം സഹോദരങ്ങളെ എല്ലാം വിളങ്ങിയാ പഠിപ്പ് പറ്റി തരും പണത്തെ പറ്റി തരും എല്ലാത്തെ പറ്റിയും തരും ആ ഇസ്ലാത്തെ പറ്റി തരാതെ